அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பாத். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரை கொண்டு தொடங்குகின்றேன். அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் உரிய நண்பர்களே, நல்லவர்களே, தாய்மார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானை 3 மாதங்களுக்கு முன்னால் இருந்தே ஆர்வத்தோடு வரவேற்கக்கூடிய பண்புள்ளவர்களாகவும் சிந்தனை உடையவர்களாகவும் இருந்தார்கள். அந்த அளவிற்கு ரமலான் கண்மணி நாயகத்தின் மனதில் ஆழ பதிந்துவிட்ட ஒரு அழகான, ஒரு அற்புதமான நன்மைகளை வாரி தரக்கூடிய தன்மை வாய்ந்ததாக இருந்தது என்பதை நாம் மறுத்துவிட முடியாது. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான். கண்மணி நாயகம் ஆண்டுதோறும் ரஜப் பிறை பார்த்தவுடன் ஓதிய துஆ உலக மக்கள் அனைவர்களுக்கும் தெரிந்து வைத்திருக்கின்ற ஒரு பேரற்புதம் நிறைந்த துவாக்களில் இதுவும் ஒன்று. யா அல்லாஹ், ரஜபில் பரக்கத்து செய், ஷாபானில் பரக்கத்து செய், ரமலானை எங்களை அடையச் செய் என்று துவா செய்வார்கள். ரஜபிலும் ஷாபானிலும் பரக்கத்தை வேண்டியவர்கள் ரமலானிலும் பரக்கத்து வேண்டும் என்று கேட்டிருக்க வேண்டும் அல்லவா? கேட்கல. என்ன கேட்டாங்க? வ பல்லிக்னா ரமலான், அல்லாஹும்ம பாரிக் லனா, எங்களுக்கு பரக்கத் செய்வாயாக, ஃபீ ரஜப் வ ஷாபான், ரஜபிலும் ஷாபானிலும். முடிஞ்சா? ரமலான் அடுத்து அதே பரக்கத்து கேட்க வேண்டியதானே? நான் கேட்கல. என்ன கேட்டாங்க? பல்லிக்னா ரமலான். டாபிக் மாறுது. ரமலானை அடையச் செய், ரமலான் வரை வாழச் செய், ரமலான் எங்களை அடைந்து நாங்கள் ரமலானை முழுமையாக பயன்படுத்துவதற்காக அடையச் செய். அப்ப ரமலான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் கிடைப்பது பெரும் பாக்கியம் என்பதற்கான ஒரு வரலாற்று நிகழ்வை நேற்றைய தினம் நாம் பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இன்றும் கூட ரமலான் ஏன் இத்தகைய சிறப்பை பெற்றது தெரியணும்ல? ரமலான் சிறப்பானது, பரக்கத்தானது இல்லையா? பாவ மன்னிப்பிற்குரியது, நரக விடுதலைக்குரியது, ரஹ்மத்தை வாரி வழங்கக்கூடியது, நன்மைகளை வாரி வழங்கக்கூடியது. 1க்கு 700, 1க்கு 70 இல்லையா? ஒரு நோம்பாளியுடைய வாய் துர்நாற்றம் கூட அல்லாஹ்விடம் கஸ்தூரி மணம் வீசும் அளவிற்கு மகத்துவமானது. உறக்கம் கூட நன்மைக்குரியது, சிந்தனை நன்மைக்குரியது, பார்வை நன்மைக்குரியது, பேச்சு நன்மைக்குரியது. உட்கார்ந்தால் நன்மை, எழுந்தால் நன்மை, நடந்தால் நன்மை, பேசினால் நன்மை, பார்த்தால் நன்மை, இருந்தால் நன்மை, உறங்கினால் நன்மை, என்ன செஞ்சாலும் நன்மை. ரமலான் ஒவ்வொரு நிமிடங்களும் நன்மைகளை பதிவு செய்யப்பட்டு கொண்டே இருக்கின்ற மிகச்சிறந்த மாதம் ரமலான். ஏன் வந்துச்சு?
அப்படின்னு சாதிச்சது ரமலான். ரமலான் என்னதான் நடந்துச்சப்போ? ஏனைய மாதங்களுக்கு இல்லாத சிறப்பு, ஏனைய மாதங்களுக்கு கிடைக்காத நன்மை, ஷஹீதை விஞ்சி நிற்கும் அளவிற்கு ரமலான் எப்படி சிறப்பு பெற்றது? என்ன காரணம் தெரியுமா? உங்களுக்கு தெரியாது என்பதல்ல, நினைவுபடுத்தணும். மனிதன் மறதியாளன், ஆதமுடைய மக்கள் மறதியாளர்கள். இந்த நேமத்துடைய பட்டியலில் மனிதனுடைய மறதியும் ஒரு நேமத். ஆமாம், மறதி இல்லைன்னா மனிதன் வாழவே முடியாது. ரைட், அது நான் பின்னாடி பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ் தஆலா. தொடர்ந்து பாருங்கள், எல்லாமே வரும். எத்தனை நேமத்துக்கள் எல்லாம் பேசுவோம். இப்போ ரமலான் எப்படி இந்த சிறப்பு அடைஞ்சது? சும்மா அடைஞ்சு கிடச்சிருமா? சும்மா கிடச்சிது. அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு வசனம், ஷஹ்ரு ரமலான், ரமலான் மாதம் எத்தகையது தெரியுமா? அல்லாஹ் சொல்கிறான். படைத்தவன் பதிவு செய்து கொடுத்திருக்கின்ற வசனம் அல்லவா இது? ஆயிரம் ஆயிரம் பேர் பேசலாம், எழுதலாம், படிக்கலாம், சொல்லலாம். அல்லாஹ் சொல்வது என்பது வேறு, படைத்தவன் பதிவு செய்திருக்கின்ற தகவல் என்பது ஆக முற்றிலும் வேறுபட்டது. அது ஒரு காலத்திலும் பொய்யாக இருக்காது, உண்மையை தவிர வேறொன்றாமாக இருக்காது. அல்லாஹ் சொல்லுகிறான், ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். ரமலான் மாதம் எத்தகையது தெரியுமா? அதில் குர்ஆன் இறங்கி அருளப்பட்டது. குர்ஆன் இறக்கி அருளப்பட்டது. குர்ஆன் இறங்கியதால் ரமலான் சிறப்பானது. வேற எந்த காரணம்? ரமலான் இதே குர்ஆன் ஷாபான் இறங்கியிருந்தா இந்த சிறப்பு ஷாபானுக்கு போயிருக்கும். ஷாஹுரு ஷாபான் அல்லதுன்னு பேசியிருப்பான் அல்லாஹ் குர்ஆன்ல. இதே குர்ஆன் ஷவ்வாலில் போயிருந்தா ஷஹுரு ஷவ்வால் அல்லதுன்னு பேசியிருப்பான். ரமலான்ல இறங்கினதுனால ஷஹுரு ரமலான் அல்லதுன்னு பேசுகிறான். ஷஹுரு ரமலான் சிறப்பு கிடைப்பதற்கு குர்ஆன் இறங்கியதால் அந்த சிறப்பு, வேற எந்த காரணமும் இல்லை. அப்ப ரமலான் நமக்கு வந்தால் நம்ம என்ன செய்யணும்? ஷஹ்ரு ரமலான் அல்லது உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாசி வ பையினாத்தி மினல் ஹுதா. அல்லாஹ் அடுத்து சொல்றான், ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹர், யார் உங்களில் ரமலானை அடைகிறாரோ ஃபல் யசும், அவர் நோன்பு நோற்றுக் கொள்ளட்டும். அப்போ நோன்பு வைக்கிறது குர்ஆன் இறங்கியதற்காக. ரமலான் சிறப்படைந்தது குர்ஆன் அன்ற மாதம் இறங்கியதால். ஒமன் கான மரீலன் அவ் அலா சஃபரின் ஃபைத்தத்தும் மின் ஐயாமின் உஹர். யாருக்காவது ரமலானில் நோய்வாய்ப்பட்டாலோ அல்லது பிரயாணத்தில் இருந்தாலோ வேறு மாதங்களில் அந்த நோன்பை கதா செய்யுங்கள். அல்ல சலுகை கொடுக்குறான் பாருங்க.
நோய் வாய்ப்பட்டுச்சு, நோன்பு வைக்க முடியலை, நோயாயிட்டோம், போன வருஷம் வச்சோம், இது வரல வாழ்நாள் ஃபுல்லாக நோன்பு வச்சோம், திடீர்னு இந்த வருஷம் நோன்பு நோயாளி ஆகிட்டோம், நோன்பு வைக்க முடியல, யாரெல்லாம் நோன்பு வைக்க முடியலன்னு கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு நோய்களுக்கு இடையில நோன்பு வச்சு சிரமப்படாதீங்க. அல்லாஹ் யாரையும் சிரமப்படுத்த மாட்டான். ஒரு நஃப்ஸ் அது சக்திக்கு மீறி அல்லாஹ் வணங்கும்படி பணிப்பதில்லை. சக்திக்கு உட்பட்டு தான் எல்லா வணக்க வழிபாடுகளும். சக்திக்கு மீறி வணங்குவது ஒரு காலத்திலும் அது கிடையாது. ஏனைய மதங்களிலிருந்து இஸ்லாம் வேறுபடுவது இந்த இடத்துல தான். இப்போ நோயாளி ஆகிவிட்டாலோ பிரயாணத்தில் இருந்தாலோ ஃபைத்தத்து மின் ஐயாமின் உஹர், வேறு மாதங்களில் நோன்பு வைங்க. வஅலல்லதீன யுத்தீகூனஹு ஃபிதியத்துன் துஆமு மிஸ்கீன், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். அப்பயும் வேறு நாளையும் நோன்பு வைக்க முடியாத அளவுக்கு நோய் அதிகமாகிடுச்சு. ஒரு நாளைக்கு ஒரு மிஸ்கீனுக்கு உணவு கொடுங்கள்னு சொல்லிட்டான். ஆனால் சொல்லிட்டு அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், வ அன்த சூமு கைருல்லக்கும் இன் குன்தும் தஅலமூன், நீங்கள் அறிவாளிகளாக இருந்தால் நோன்பு வைப்பதே சிறந்தது என்பதை புரிந்து கொள்வீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். புரியுதா உங்களுக்கு? அப்போ நோன்பு வைக்கிறதா உணவு கொடுப்பதை விட சிறந்தது என்று அல்லாஹ் சொல்கிறான். ஆக நோன்பு என்பது மனிதர்களுக்கு கடமையாக்கப்பட்டது ரமலானில். வேறு எந்த மாதத்திலும் கடமையான நோன்பு ஒன்று கூட கிடையாது, எந்த மாதத்திலும் கிடையாது. எல்லா மாதம் நஃபீலான நோன்பு, சுன்னத்தான நோன்புலாம் இருக்குது. ஆனால் ரமலானில் மட்டும்தான் ஃபர்லான நோன்பு கண்டிப்பாக வைக்கணும். வயதுக்கு வந்தவர்கள் முதல் மரணிக்கும் வரை அவன் மீது நோன்பு கடமை. நோய், பிரயாணம், சலுகைகளை பயன்படுத்தினால் பயன்படுத்தலாம். சலுகை வேண்டாம், நான் நோன்பு வைக்கிறேன் கஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்லைன்னா வான் தசுமு கைவிளக்கும் கொண்டு போமே. புரியுதா உங்களுக்கு? ஆக மொத்தம் நீ கொண்டு தாழக்கும். அதாவது நீங்கள் அறிவாளிகளாக இருந்தால் கண்டிப்பாக என்ன அர்த்தம்? நோன்பு வைப்பதே சிறப்பு என்று அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சொல்லி காட்டுகிறான். ஆக மொத்தத்தில் ரமலான் நோன்பு வைப்பதற்கான மாதம் மட்டுமல்ல, ஏராளமான நன்மைகளை வாரி குவித்துக் கொள்வதற்கான வாய்ப்பாக இந்த ரமலான் நம்மை வந்தடைந்திருக்கிறது. எனவே இந்த ரமலானை மீண்டும் சொல்கிறேன், உயிரோட்டம் உள்ளதாக, நன்மைக்குரியதாக, நரகத்திலிருந்து விடுதலைக்குரியதாக, சொர்க்கத்தில் நுழைவிப்பதற்கான வாய்ப்பாக இந்த ரமலானை நாம் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நோன்பு வைக்கிறவங்க மிக முக்கியமாக புறம் பேசக்கூடாது, எப்பயுமே பேசக்கூடாது. நோன்பு வைக்கிறவங்க அதிகமாக பேசக்கூடாது. எப்பயுமே புறம் பேசுவது, கோல் சொல்வது, முடிச்சு போடுவது, இங்கே இருக்கிறது அங்கே சொல்கிறது எப்பவுமே கூடாது. அதே போல் நோன்பு வைக்கிறவங்க பொய் சொல்லக்கூடாது.
நோன்பு வைக்கிறவங்க தப்பாக பேசக்கூடாது. இதெல்லாம் நோன்புகளை அழிச்சிரும். நோன்புக்கு கிடைக்கிற பெரிய நன்மைகளை அழிச்சிரும். ஓட்டை பைகளில் நன்மைகளை நிரப்பக்கூடாது. நன்மைகளை செய்வதை விட அந்த நன்மைகளை பாதுகாப்பது மிக முக்கியமானது. ஓட்டை பைக்குள் நன்மைகளை நிரப்பக்கூடாது. நிறைய நன்மை செய்யும் ஓட்டை பையை கூட கீழே விழுந்துரும். ஓட்டை பையனா என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் நல்லா நோன்பு வைப்பார், இன்னொரு பக்கம் புறம் பேசுவார். ஓட்டை பை நன்மை செஞ்சிருப்பார், நன்மை இருக்காது. மறுமையில் பின்ன எதுவுமே இருக்குது. என்ன உன்னை ஆள இத்தனை வருஷம் நோன்பு வச்சு, நீ நோன்பு வச்ச இன்னொரு பக்கம் பொய் சொன்ன அழிஞ்சிருச்சு. நோன்பு வச்ச இன்னொரு பக்கம் கோல் சொன்ன அழிஞ்சிருச்சு. குரான் ஓதுன இன்னொரு பக்கம் அடுத்தவன புறம் பேசின அழிஞ்சிருச்சு. இப்போ ஓட்டை பைகளில் நன்மையை நிரப்பக்கூடாது. அப்போ நன்மையை நிரப்பும் பைகள் ஓட்டை இல்லாததாக இருக்கணும். அப்படின்னா நோன்பு வச்சுக்கிட்டு எந்த பாவத்திலும் ஈடுபடக்கூடாது. அப்போ தான் நோன்பு வைத்த நன்மை பாதுகாக்கப்படும். நன்மையை பாதுகாப்போடு மறுமைக்கு எடுத்து சென்றால் மறுமையில் சொர்க்கம் இன்ஷா அல்லாஹ் தஆலா தீர்மானிக்கப்படும். வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் சொர்க்கத்தை தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.